இந்த 520 வாக்குறுதிகளை 2021 கதாநாயகன் டிஆர் பாலு தலைமையில் இருக்கிற 8 பேர் கொண்ட குழு தயாரித்த அந்த வாக்குறுதி இருக்குத, அந்த தேர்தல் வாக்குறுதிகள் தான். அதுதான் போன தேர்தலில் கதாநாயகனாக இருந்துச்சு. அதில் கொடுத்த வாக்குறுதிகளில் 100க்கு 80% நிறைவேற்றவில்லை. கிட்டத்தட்ட 369 வாக்குறுதிகள் சுத்தமாக நிறைவேற்றலன்னு ஒரு புத்தகமே வெளியிட்டார் ஐயா அன்புமணி ராமதாஸ். அதை போட்டு நிறைவேற்றி 2021 2022லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் தவறாமல் ஐயா KN Nehru, ஐயா சேகர் பாபு, மேயர் பிரியா தவறாமல் சொல்லுவாங்க, 70% முடிஞ்சிச்சு, 75% முடிஞ்சிச்சு, 80 முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா 100% சொல்ல மாட்டாங்க, 95 முடிஞ்சிச்சு, 98. நம்ம தேவரையா வந்து ஒரு சமூகத்துக்குள்ளே நம்ம முடக்கக்கூடாது. அதை தாண்டி அவர் வந்து உலகத்திற்கான ஒரு தலைவர், எல்லாருக்காகவும் அவர் பாடுபட்டிருக்கார். அதனால அது மாதிரி சுதந்திரத்துக்காக அவர் பட்ட பாடு, ஆன்மீகத்துக்காக அவர் பட்ட பாடு எல்லாமே அரசியலுக்காக ஒரே நேரத்தில் வந்து சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ஒரே நேரத்தில் ஜெயிச்ச ஒரே மகன் அவர் தான். தேர்தல் வாக்குறுதியில் நீங்கள் என்ன கொடுத்தீங்க? நீங்கள் வந்து உங்களுடைய கல்வி கடனை ரத்து பண்ணுவோம், மாணவர்களின் கல்வி கடன் ரத்து செய்யப்படும் நாங்கள் ஆட்சிக்கு வந்து சொன்னீங்க. இப்போ நான் சொல்லாதது செய்கிறேன்னு 1000 ரூபா கொடுத்தா எந்த மொழிக்கு? இப்போ விவசாய கடன் எடப்பாடி பழனிசாமி 12,100 கோடி பட்ஜெட்டில் ஒதுக்கி 2 முறை தள்ளுபடி பண்ணார்ல. எங்களுக்கு கொடுக்க வேண்டியது அது எங்க? சைக்கிள் எல்லாருக்கும் கொடுத்தாச்சா சொல்லுங்க? இது எங்க? பெண்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்தாங்கல்ல ஜெயலலிதா அம்மா காலத்தில் கொடுத்தாச்சா? தாலிக்கு தங்கம் திட்டம், நீங்கள் என்ன சொன்னீங்க? தாலிக்கு தங்கம் திட்டம் உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் 255 256 எடுத்து படிங்க. கலப்பு திருமணம் செய்தால் அந்த பேருக்கு வந்து 60,000 ரூபாயும் ஒரு சவரன் தங்கமும் கொடுக்கணும். அந்த கலப்பு திருமணம் செய்வதில் மாப்பிள்ளையோ பொண்ணோ, பொண்ணு ஆதி திராவிடராக இருக்கணும். 2 பேரில் யாராவது ஒருத்தர் பட்டியலிடோ பழங்குடியோ இருந்தால் நாங்கள் 60,000 ரூபாயும் ஒரு சவரன். எத்தனை பேருக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க? அப்பாயின்மெண்ட் போட முடியல. கொரோனா நேரத்தில் போடலான்னு கொரோனா வந்துச்சு, அந்த நேரத்தில் நிறுத்தி வச்சாச்சு, பள்ளிகளே கிடையாது. அப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தி அப்போ என்ன செய்தாரு இவங்க போராட்டம் பண்ணும்போது ஸ்டாலின் ஐயா எதிர்கட்சி தலைவர் அங்கே போய் உட்காந்து சொன்னார், டெட் எழுதின ஆசிரியர்களாம் தகுதி தேர்வு, டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, உங்கள் எல்லாருக்கும் நான் அப்பாயின்மெண்ட் போட்டுறேன் வந்த உடனே போடலையே அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஸ்டெப்பே இல்லையே. மாணவர்களுக்கு நீட் ரத்து சொன்னார், இன்னைக்கு வரைக்கும் கிடையாது இல்லையா? எவ்வளோ பேர் மாணவ இப்போ இறந்துட்டாங்க. இப்போ இது எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். இப்போ 5 வருஷம் எதிர்ப்பு இருக்குது திமுக மேலே, பயங்கர அதிருப்தி இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு எடப்பாடியாரும் அதிமுகவும் முன்னணி நிற்பாங்க? கூட்டணி எது வருதோ வரலையோ, ஆனாலும் அதிமுக பரவலாக என்ன பேசுனா எடப்பாடியார் ஆட்சி நல்லா இருந்துச்சு, அந்த 4-5 வருஷம் பரவாயில்ல, எவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சுப்பா அப்படின்ற எண்ணம் எல்லார் மனசுலையும் வந்துருச்சு. அதுதான்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு பொன் வில்சன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
வணக்கம்.
திமுக அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க கொடுத்த வாக்குறுதியில 90% நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எதிர்கட்சியினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகவின் பொய் வாக்குறுதிகள் அப்படின்னு வலைத்தளங்கள்ல, சமூக வலைத்தளங்கள்லாம் பரவிட்டு வராங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திமுகவை பொறுத்த வரைக்கும் 505 வாக்குறுதிகள் ப்ளஸ் திருச்சி மாநாட்டில் ஒரு 7, மொத்தம் வந்து 512 வாக்குறுதிகள். அதில் சப்டிவிஷன்லாம் போட்டிங்கன்னா 520 வாக்குறுதிகள். இந்த 520 வாக்குறுதிகளை 2021 கதாநாயகன் டிஆர் பாலு தலைமையில் இருக்கிற 8 பேர் கொண்ட குழு தயாரித்த அந்த வாக்குறுதி இருக்குதே, அந்த தேர்தல் வாக்குறுதிகள் தான். அதுதான் போன தேர்தலில் கதாநாயகனாக இருந்துச்சு. அதில் கொடுத்த வாக்குறுதிகளில் 100க்கு 80% நிறைவேற்றவில்லை. கிட்டத்தட்ட 369 வாக்குறுதிகள் சுத்தமாக நிறைவேற்றலன்னு ஒரு புத்தகமே வெளியிட்டார் ஐயா அன்புமணி ராமதாஸ். 369 வாக்குறுதி நிறைவேற்றலை, ஒரு 69 வாக்குறுதி நிறைவேற்றிருக்கீங்க, ஒரு 89 வாக்குறுதி பகுதி நேரமாக நிறைவேற்றிருக்கீங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நிறைவேற்றவே இல்லை.
ஆனா திமுக அரசு நாங்க 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு தானே சொல்றாங்க.
இல்லை, அவங்க எல்லா விஷயத்துலையுமே வந்து இந்த சதவீத கணக்கு தான் சொல்லிகிட்டே இருக்காங்க. 2021 ஐயா ஐஏஎஸ் திருப்புகழ், இறையன்போட அண்ணன் நினைக்கிறேன், ஐஏஎஸ் திருப்புகழ் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டாங்க இந்த மழைநீர் வடிகால் அமைக்கிறதுக்காக. 4500 கோடிக்கு ப்ராஜெக்ட். அதை போட்டு நிறைவேற்றி 2021 2022லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் தவறாமல் ஐயா KN Nehru, ஐயா சேகர் பாபு, மேயர் பிரியா தவறாமல் சொல்லுவாங்க, 70% முடிஞ்சிச்சு, 75% முடிஞ்சிச்சு, 80 முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா 100% சொல்ல மாட்டாங்க, 95 முடிஞ்சிச்சு, 98. ஏங்க அங்கே கால்வாய் கட்டலையே, அந்த மீதி 2% இருக்குல்ல அதில், அது இங்கே ஜாயிண்ட்டு போடலையே, அந்த மீதி 2% அது எது எடுத்தாலும் எங்கெல்லாம் வேலை முடியலையோ அதெல்லாம் அந்த மீதி 2% வரும். 98% நாங்கள் வேலையை முடிச்சிட்டோம். இதை தான் சொல்லுவாங்க. இதே போல் தான் இந்த தேர்தல் வாக்குறுதியும் 90%. நீங்கள் 90% ஒன்றும் வேணாம், புக்காக தானே போட்டு வெளியிட்டீங்க, அந்த நம்பர் பிரகாரம் போட்டு அந்த புக்கை வெளியிட்டுருங்க.
இதோ பாருங்க, நாங்கள் நிறைவேற்றுறோன்னு. இப்போ 33வது வாக்குறுதியாக கொடுத்துருக்கீங்க, விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவோன்னு. தள்ளுபடி பண்ணியாச்சா? 75வது வாக்குறுதியாக கொடுத்துருக்கீங்க, மரவள்ளி கிழங்கு, மஞ்சள் முதற்கொண்டு, தோட்டக்கலை பயிர்கள் முதற்கொண்டு, தானியங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து MSP, அதாவது மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், குறைந்தபட்ச ஆதார விலை வைப்போம். நீங்கள் இது வரைக்கும் வச்சுட்டீங்களா சொல்லுங்கள்?
இன்றைக்கு கூட முதலமைச்சர் mk stalin அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 3 கோடி மதிப்புல நாங்க முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு மண்டபம் அமைப்போம் அப்படின்னு வந்து வாக்குறுதி சொல்லியிருக்காரு. இதுவும் நிறைவேற்றுவாங்களா மாட்டாங்களா?
இல்லை, இப்போது முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு இவங்க செய்கிறது நம்ம வேண்டான்னு சொல்ல ரெண்டு கட்சியும் செய்வாங்க. இப்போது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வந்து என்ன செய்தார்னா, அவர் தான் வந்து அரசு விழாவாக கொண்டாடணும். ஐயா தேவருடைய பிறந்த நாள், அப்புறம் வந்து ஜெயந்தி விழா ரெண்டும் ஒரே நாளில் வருது. அது அதிசயம், எந்த தலைவருக்கும் பெருசாக அந்த மாதிரி வராது.
நினைவு நாளும் பிறந்த நாளும்.
ஆமாம், நினைவு நாளும் மறைந்த நாளும் ஒரே நாளில், மறைந்த நாளும் பிறந்த நாளும் ஒரே நேரத்தில் வர்றதால அது ரொம்ப அரிதான விஷயம். அது வந்து அதான் அது வந்து அரசு விழாவாக கொண்டாடணும் முதல் முதல்ல அவர் அறிவித்தார். அதனால் நிறையா வந்து மாறி மாறி செய்வாங்க. அவர் வந்து அந்த சமூகத்தை தாண்டி ஒரு பொதுவான தலைவர். அவர் நம்ம தேவரையா வந்து ஒரு சமூகத்துக்குள்ளே நம்ம முடக்கக்கூடாது. அதை தாண்டி அவர் வந்து உலகத்திற்கான ஒரு தலைவர், எல்லாருக்காகவும் அவர் பாடுபட்டிருக்கார். அதனால அது மாதிரி சுதந்திரத்துக்காக அவர் பட்ட பாடு, ஆன்மீகத்துக்காக அவர் பட்ட பாடு எல்லாமே அரசியலுக்காக ஒரே நேரத்தில் வந்து சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ஒரே நேரத்தில் ஜெயித்த ஒரே மகன் அவர் தான். அதனால் அவருக்கு பெருமை சேர்க்கறதுல போட்டி போட்டதுல தவறு கிடையாது, செய்யட்டோம். அது வந்து வாக்கு அரசியல் கிடையாது. அது வந்து செய்துட்டோம், அதுக்காகத்தான் அந்த மக்கள் வாக்கு போடுவாங்கன்னு கிடையாது. நம்ம மரியாதை கொடுக்கறது மரியாதை கொடுக்கறது தான், மற்றபடி அதுக்காகத்தான் அந்த மக்கள் வாக்கு போடுவாங்கன்னு கிடையாது. அதை செய்யட்டும், நல்ல விஷயம்னா செய்யட்டும், நம்ம இல்லைன்னு சொல்ல. பட் தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்கிற விஷயத்தில் தான் நம்ம வந்து இந்த அரசாங்கம் மக்களை ஏமாத்திருச்சா அப்படின்னு கேட்குறது அதுதான். இப்போ விவசாயிகளுக்கு என்ன செய்தீங்க? விவசாயியை பொறுத்த வரைக்கும் நான் கேட்கறது பதில் அதுதான். விவசாயிகளுக்கு ஒன்றும் செய்யலை. சரி, மாணவர்களுக்கு என்ன செய்தீங்க? 10,000 கோடி கல்வி கடன் இன்னைக்கு இருக்குது. நான் என்ன செய்கிறேன், இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து அவங்க அண்ணன் வந்து இன்ஜினியரிங் சேர்ந்தார். 1.25 லட்சம் 1.25 லட்சம் 4 வருஷம் 5 லட்சம் கடன் வாங்கியாச்சு. இப்போ முடிச்சோன்னு பேங்க்கில் காசை கட்ட சொல்கிறோம். ரெண்டாவது பையனுக்கு லோன் கொடுக்க மாட்டேன்றாங்க. முதல் பையனுக்கு முடிஞ்சிருது. இப்போ ரெண்டாவது பையன் பிகாம் சேரணும்னா அவனுக்கு 80,000 ரூபாய் ஃபீஸ் கட்டணும். 60,000லேருந்து 80,000 வருது. இவர் என்ன சொல்கிறார் ஸ்டாலின் ஐயா, மாதம் 1000 ரூபா தரேன்றார். இதை வச்சு என்ன செய்யுது? நீங்கள் சொன்னது ஒன்று, செய்யறது ஒன்று. தேர்தல் வாக்குறுதியில் நீங்கள் என்ன கொடுத்தீங்க? நீங்கள் வந்து உங்களுடைய கல்வி கடனை ரத்து பண்ணுவோம், மாணவர்களின் கல்வி கடன் ரத்து செய்யப்படும், நாங்கள் ஆட்சிக்கு வந்து சொன்னீங்க. இப்போ நான் சொல்லாதது செய்கிறேன்னு 1000 ரூபா கொடுத்தா எந்த மொழிக்கு? அதுவும் அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்து நீங்கள் காலேஜுக்கு சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு. ஆனால் இந்த கல்வி கடன் எல்லாரும் வாங்கியிருக்காங்க. எல்லா கடனையும் தள்ளுபடி பண்ணுவீங்க. அந்த 10,000 கோடி பட்ஜெட்டில் ஒதுக்கி ஏன் தள்ளுபடி பண்ண முடியல? இப்போ விவசாய கடன் எடப்பாடி பழனிசாமி 12,100 கோடி பட்ஜெட்டில் ஒதுக்கி 2 முறை தள்ளுபடி பண்ணார்ல.
அப்போ ஏன் உங்களால் நீங்கள் சொன்ன தேர்தல் வாக்குறுதியை ஏன் நிறைவேற்ற முடியல? லேப்டாப்பு அதிமுக கொடுத்துருந்தாங்க. ஜெயலலிதா அம்மா விஞ்ஞான வளர்ச்சியாக கொடுத்தாங்க. என்ன சொல்லி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப்பு ஒரு பெரிய விஷயம். அப்போ அந்த 11 12ஆம் வகுப்பு பசங்க கையில் அந்த லேப்டாப்பை கொடுத்த உடனே அந்த பசங்களுக்கு என்னன்னா, விஞ்ஞானமே என் கையில் வந்துச்சு, நான் தான் விஞ்ஞானி. வீட்டில் அம்மாவோ அப்பாவோ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் காலேஜ் போகணும், ஏன்னா என் கையில் கம்ப்யூட்டர் இருக்குது, லேப்டாப் இருக்குது. அத்தனை பேரும் போய் கல்லூரியில் சேர்ந்தாங்க. உயர்கல்வி அதனால தான் 54% உயர்ந்தது 2018-19.
அப்ப திமுக அரசு பீரியட்ல எதுவுமே நடக்கலன்னு சொல்றீங்களா?
இப்போ 49.
இப்ப கூட சமீபத்துல கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு நிகழ்ச்சியை வந்து பெருமளவுல நடத்தியிருந்தாங்க.
லேப்டாப் எங்கங்க? இப்போ கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, கல்வி உலகத்தில் சிறந்த தமிழ்நாடு, அதெல்லாம் நடத்திக்கலாம். நம்ம நடிகர்களை வச்சு நடத்திக்கலாம். அங்கே வந்து சாம்பார் சாதம் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லி இது போல் சாம்பார் சாதம் உலகத்திலே கிடையாது அப்படியெல்லாம் சொல்லிக்கலாம். அதெல்லாம் நீங்கள் யாரை வேணாலும் வச்சு சொல்லிக்கலாம். லேப்டாப் எங்கே? அதுக்கு பதிலாக கை கணினியை கொடுப்பேன்னு சொன்னீங்க. டேபு 10 GB டேட்டாவோட உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் இருக்குது. அது எங்கே எங்களுக்கு சொல்லுங்கள்? அதுதானே பேப்பரில் எழுதி சக்கரன்னு எழுதிட்டு இனிக்குமா? எங்களுக்கு கொடுக்க வேண்டியது அது எங்க? சைக்கிள் எல்லாருக்கும் கொடுத்தாச்சா சொல்லுங்க? இது எங்க? பெண்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்தாங்கல்ல ஜெயலலிதா அம்மா காலத்தில் கொடுத்தாச்சா? தாலிக்கு தங்கம் திட்டம், நீங்கள் என்ன சொன்னீங்க? தாலிக்கு தங்கம் திட்டம் உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் 255 256 எடுத்து படிங்க. தாலிக்கு தங்கம் திட்டம் வந்து 10வது வரைக்கும் மட்டும் படிச்சிருந்தா அந்த பிள்ளைகளுக்கு வந்து 25,000 ரூபாயும் ஒரு சவரன் தங்கம். இன்றைக்கி ஒரு சவரன் தங்கம் 1 லட்சம் ரூபாய் தங்கம் கொடுப்பேன் நாங்கள். அதே மாதிரி பட்டதாரியாக இருந்தால் அவங்களுக்கு என்னது, பட்டதாரியாக இருந்தால் இல்லைன்னா பாலிடெக்னிக் படிச்சிருந்தா கூட 50,000 ரூபாய் ஒரு சவரன் தங்கம். இவங்க தேர்தல் வாக்குறுதியில் ஸ்டாலின் என்ன சொன்னார்? அவங்க 25,000 தான் தராங்க, நாங்கள் 30,000 தருவோம். பட்டதாரிக்கு 50,000 தான் தராங்க, நாங்கள் 60,000 தருவோம், ப்ளஸ் ஒரு சவரன் தங்கம் தருவோம்னு சொன்னாங்க. வந்த உடனே அந்த ஸ்கீமையே ரத்து பண்ணிட்டாங்க. தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துட்டு அந்த ஸ்கீமை ரத்து பண்ணலாமா? ரத்து பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இன்னொரு வாக்குறுதி கொடுத்துறாங்க 2259. என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா, கலப்பு திருமணம் செய்தால் அந்த பேருக்கு வந்து 60,000 ரூபாயும் ஒரு சவரன் தங்கமும் கொடுப்போம். அந்த கலப்பு திருமணம் செய்வதில் மாப்பிள்ளையோ பொண்ணோ ஒன்று ஆதி திராவிடராக இருக்கணும். ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் பட்டியலிடும் பழங்குடியோ இருந்தால் நாங்கள் 60,000 ரூபாயும் ஒரு சவரன். எத்தனை பேருக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க?
நீங்க திமுக அரசு எதுவுமே செய்யல அப்படின்ற பட்சத்துல தான் சொல்றீங்க. அவங்க என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அனைத்து மகளிருக்கும் இலவச பேருந்து பயணம்.
அனைத்து மகளிருக்கும் அனைத்து பேருந்துலையுமா?
இல்ல இல்ல,
ஏன் நீங்கள் சொன்னது படிங்க. அது அந்த வாக்குறுதி தெரியுமா? வாக்குறுதி நான் படிச்சு காட்டா? அனைத்து மாநகர பேருந்துகளிலும் பெண்களுக்கு இலவச பயணம்.
ஆனால் இப்போ சாதா பேருந்தில் மட்டும் பயணம். ஒரு பேங்க் கேஷியர் பெண்ணும் ஒரு ஜேஇயும் வந்து நிற்கிறாங்க, பஸ் ஸ்டாண்ட் நிற்கிறாங்க. ஒரு ஓய் அசிஸ்டண்ட்டும் ஸ்பெஷல் பஸ் வருது, அந்த கேஷியர் ஏறி போயிடுறாங்க. இந்த அம்மா சாதா பஸ்ஸுக்காக நிற்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். ஒருத்தர் வசதியானவர்கள், ஒரு வறுமை இருக்கிறவங்க. இந்த பாகுபாடு எதுக்கு சொல்லுங்கள்?
தமிழக அரசால எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவுதானே சார் செய்ய முடியும்.
தேர்தல் வாக்குறுதி சொல்லியிருக்கலாம்ல. இது அப்போ நிதி மோசடி மாதிரி தானே ஆகும். இப்போ நிதி கம்பெனி போடுவாங்க தெரியுமா, உங்களுக்கு 15% வட்டி, 20% வட்டி, 25% கீழே ஸ்டார்னு போட்டு நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு போடுவாங்க. அப்படியா அது சொல்லுங்கள்? சொல்கிற வாக்குறுதி ஒன்றும் சரியா. அதே எடப்பாடியார் என்ன வாக்குறுதி கொடுத்துருந்தா தெரியுமா பெண்களுக்கு? அதை படிச்சிங்களா? பாதி விலையில் கட்டணம். ஆண்களுக்கு 10 ரூபானா பெண்களுக்கு 5 ரூபாய், ஆண்களுக்கு 20 ரூபானா பெண்களுக்கு 10 ரூபாய். எந்த பஸ்ஸில் ஏறினாலும் அதுக்குரிய பாதி கட்டணம். நீ ஏசி பஸ்ஸில் ஏறினாலும் பாதி கட்டணம். யதார்த்தத்தை புரிஞ்சுன்னு அவங்க கொடுத்தாங்க. இவங்க வந்து ஆசையை தூண்டுறதுக்காக ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துட்டு திண்டாடுறாங்க. என்னன்னா அவங்களால செய்ய முடியல. ஏன்னா அதுக்கே ஃபண்ட்ஸு கோடிக்கணக்கில் தேவைப்படுது. போக்குவரத்து துறை ஆயிரக்கணக்கான கோடி நஷ்டத்தில் போகுது. இன்னைக்கும் வந்து போக்குவரத்து துறையில் பென்ஷன்தாரருக்கு ஓய்வூதியம் பெற்றவங்களுக்கு நிலுவைத் தொகை கொடுக்கல, செட்டில்மெண்ட் கொடுக்கல, ஓய்வூதியம் பெண்டிங்கில் வருது, அந்த 7th pay commission கொடுக்கல, எல்லாம் எக்கச்சக்கமாக. அதில் வந்து உட்காந்து ஒப்பந்த ஊதியதாரர்கள் போடுவாங்க. அவங்க வந்து கார்பரேட் செக்டர், அவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க ஊதிய உயர்வுக்கு. அந்த ஒப்பந்தமும் போடப்படவில்லை. காரணம் என்ன? இவங்களுக்கு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக ஆசையை தூண்டி இலவசங்கள்னு சொல்லி கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியாமல் திண்டாடுற நிலைமையில் இருக்காங்க. அதே மாதிரி தான் பழைய ஓய்வூதிய திட்டம், லட்சக்கணக்கான அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுப்பேன்னு சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கலல்ல. அதே மாதிரி 189 81வது வாக்குறுதி, 87வது வாக்குறுதி என்ன சொன்னாங்கன்னா, இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் 20,000 பேருக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க முடியல. பகுதி நேர ஆசிரியர்கள், பார்ட் டைம் ஓவியர்கள், அப்புறம் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், இவங்களுக்கெல்லாம் வந்து வேலை நிரந்தரம் பண்ணுவோம் நாங்கள், இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க முடியல. டெட் எழுதின ஆசிரியர்கள் 2013லேருந்து பெண்டிங்கில் இருந்தாங்க, அப்பாயின்மெண்ட் போட முடியல. கொரோனா நேரத்தில் போடலான்னு கொரோனா வந்துச்சு, அந்த நேரத்தில் நிறுத்தி வச்சாச்சு, பள்ளிகளே கிடையாது. அப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. அப்போ என்ன செய்தாரு, இவங்க போராட்டம் பண்ணும்போது ஸ்டாலின் ஐயா எதிர்கட்சி தலைவர் அங்கே போய் உட்காந்து சொன்னார், டெட் எழுதின ஆசிரியர்களாம் தகுதி தேர்வு, டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, உங்கள் எல்லாருக்கும் நான் அப்பாயின்மெண்ட் போட்டுறேன். வந்த உடனே போடலையே. அதே மாதிரி மருத்துவர், செவிலியர் போடல. 2000 மினி கிளினிக்கு எடப்பாடியார் ஆரம்பித்து வச்சிருந்தார். ஒவ்வொரு மினி கிளினிக்கும் ஒரு டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு உதவியாளர், 3 பேர் அரசு வேலையாக பர்மனன்ட் பண்ணுற மாதிரி ஒப்பந்ததாரராக போட்டு அப்புறம் பர்மனன்ட் பண்ணுறதுக்கு நிரந்தரமான கிளினிக், முகாம் கிடையாது, தற்காலிக முகாம் கிடையாது, கிளினிக் போட்டு எல்லாத்தையும் மூடியாச்சு இல்லை.
இப்போ அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
அதுக்கு பதிலாக முதல்வர் மருந்தகம் சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்களே.
முதல்வர் மருந்தகம் வேறமா, கிளினிக் வேணும்ல. இப்போ உங்களுக்கு என்ன நோயின்னு எப்படி நீங்கள் போய் மருந்து வாங்குவீங்க? டாக்டர் எழுதி கொடுத்தா தானே மருந்து வாங்க முடியும். அதுதான் ஏற்கனவே மோடி இது மக்கள் மருந்தகம் தான் இருக்குது எல்லா இடத்துலையும். இப்போ இது போல் நிறைய திட்டங்கள் நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இது அதாவது கணக்கே இல்லாமல் போயிடும். நெசவாளர்களுக்கு தனி வங்கி ஆரம்பித்து கொடுப்போம். நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் தனி வங்கி ஆரம்பிச்சாச்சு நெசவாளர்களுக்கு செய்யல இல்லை. மீனவர்களை வந்து அவங்க தான் கடலாடிகள் தான் ஆதி குடி. ஒரு மண்ணின் ஆதிக்குடி அப்படின்னா அந்த கடல் ஓரம் தான், ஆற்றங்கரை ஓரம் தான் நாகரிகமே வளர்கிற காலம். அப்போ மீனவர்கள் தான் ஆதிக்குடி, கடலாடிகள். அவங்கள பழங்குடியின பட்டியலில் சேர்ப்போம்னு நாங்கள் பாடுபடுவோம். நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் சேர்க்கல. சரி, தலித் கிறிஸ்தவர்கள் உங்கள் வாக்குறுதியில் இருக்குது. தலித் கிறிஸ்தவர்கள் என்னன்னா, இப்போ கிறிஸ்தவர்களாக அவங்க மாறிட்டாங்கன்னா தலித்துகள் அவங்களுக்கு ஆன்மீக விடுதலை கிடைச்சிடும். அதாவது நீங்கள் கிறிஸ்தவ இதில் வந்து கருவூலம் வரைக்கும் நீங்கள் உள்ள வரைக்கும் போகலாம், இது கடவுள் இருக்கிற இடம் வரைக்கும் கூட நீங்கள் போகலாம். அந்த இடத்துல நீங்கள் வழிபாடு நடக்கிற இடத்துல போகலாம். ஆனால் நீங்கள் கிறிஸ்தவராக மாறிட்டதால் பொது தெருவில் போக முடியுமா? அதெல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது இல்லை கிராமங்களை எடுத்தால். அப்போது ஆன்மீக விடுதலை அவங்களுக்கு கிடைக்காது. ஆனால் ஆன்மீக விடுதலை கிடைக்கும், சமூக விடுதலை அவங்களுக்கு கிடைக்காது. அதனால் அவங்களுக்கு சலுகை வேணும் அப்படின் போது இவர் என்ன சொன்னார்? தலித் கிறிஸ்தவர்களை நான் ஆதி திராவிட பட்டியலில் சேர்ப்போம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஸ்டெப்பே இல்லையே. மாணவர்களுக்கு நீட் ரத்து சொன்னார், இன்னைக்கு வரைக்கும் கிடையாது இல்லையா? எவ்வளோ பேர் மாணவ இப்போ இறந்துட்டாங்க. இப்போ இது எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். எந்த துறை, கட்டட தொழிலாளர்கள் எடுத்துக்கோங்க, மரம், அதே மாதிரி கம்பி, மணல், செங்கல், இத்தனையும் அத்தியாவசிய பொருட்களில் பட்டியலில் கொண்டு வந்து விலையை கட்டுப்படுத்துவோம்னு சொன்னீங்க, இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வரல. இந்த மாதிரி எல்லா துறைகள்லையும் நீங்கள் வந்து அவங்க ஆசையை தூண்டுறதுக்கு அவங்களுக்கு இதை செய்வேன் அதை செய்வேன் நீங்கள் சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அதை செய்ய முடியல. சாதாரண பாமர மக்களுக்கு நீங்கள் தேர்தல் வாக்குறுதி 505வது வாக்குறுதியாக கொடுத்தது தான் நீங்கள் வந்து எது பாலுக்கு 3 ரூபா குறைப்பேன்னு வந்தவொடனே குறைச்சிங்க. அதுக்கப்புறம் 12 ரூபா கிட்ட ஏற்றியாச்சு இந்த 5 வருஷத்தில். அதுக்கு அடுத்து 503வது நாலாவது வாக்குறுதி என்னன்னா பெட்ரோல் டீசலுக்கு 4 ரூபா குறைப்பேன் நீங்கள், ஒரு நயா பைசா குறைக்கல. பெட்ரோலுக்கு 5 ரூபா குறைப்பேன் நீங்கள், 3 ரூபா மட்டும் குறைச்சிங்க, 2 ரூபா குறைக்கவே இல்லை. 503வது வாக்குறுதியா கேஸுக்கு 100 ரூபா குறைப்பேன் நீங்கள். ஒரு மாதத்துக்கு ஒரு கேஸ்னா கூட வருஷத்துக்கு 12 கேஸு, 5 வருஷத்துக்கு போட்டு பாருங்க 60 கேஸு. இப்போ நீங்கள் அதுக்கே 6000 ரூபா கொடுக்கணும். சரி, மாதம் ஒரு முறை மின் கணக்கீடுன்னு சொன்னீங்கல்ல, கணக்கீடு எடுத்தாச்சா? மாதம்தான் ஒரு தடவை மின் மீட்டர் நாங்கள் கணக்கு பண்ணுவோம். இப்போ 2 மாதத்துக்கு ஒரு தடவை கணக்கு பண்ணுறதால 500 யூனிட்னா டபுளாக போகுது. மாதம் மாதம் நாங்கள் கணக்கு பண்ணுறோம், உங்களுக்கு 6000 ரூபா மிச்சமாகும் வருஷத்துக்குன்னாரு. 3 மடங்கு ஏற்றியாச்சு மின்சார கட்டணத்தில். நான் 1000 ரூபா கட்டியிருந்தோம், இப்போ 3300 ரூபா கட்டின்னு இருக்கிறேன். சொத்து வரி 487வது வாக்குறுதின்னு நினைக்கிறேன். சொத்து வரியை உயர்த்தவே மாட்டோம்னாரு.
எக்கச்சக்கமாக உயர்த்தியாச்சு. இப்போ சிஸ்டத்தில் எப்போ உயர்த்துனே தெரில, வருஷம் வருஷம் அதை ஏற்றின்னு போகிறாங்க. குடிநீர் கட்டணம் உயர்த்தியாச்சு. இந்த மாதிரி இந்த அரசாங்கம் வந்து நிர்வாக கோளாறு எக்கச்சக்கமாகுது. அரசுல வருமானம் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா 1,10,000 கோடி கூடுதல் வருமானம் வந்துருச்சு. அவ்வளோ வருமானம் வந்துச்சு. உலகமகா பொருளாதார மேதைகளை வச்சு நாங்கள் வந்து நிதி பற்றாக்குறையை சரி பண்ணி நிதி மிகை மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றுவோன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் மாட்டில் கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி கடன் வாங்கியாச்சு. 10 லட்சம் கோடி நம்ம கடனில் இருக்கிறோம். இந்த மாதிரி இந்த அரசாங்கம் எல்லா துறையிலையும் ஃபெயிலியர், எல்லா பக்கமும் ஃபெயிலியர், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லா பக்கமும் ஃபெயிலியரில் இருக்குது. அப்போ இந்த அரசாங்கத்துக்கு மேலே மக்களுக்கு அதிருப்தி இருக்காதா இல்லையா? 10 வருட அதிமுக மேலே அதிருப்தி இருந்து 75 இடத்துல 2021 ஜெயிச்சாங்க அதிமுக இதை கூட்டணி. இப்போ 5 வருஷம் எதிர்ப்பு இருக்குது திமுக மேலே, பயங்கர அதிருப்தி இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு எடப்பாடியாரும் அதிமுகவும் முன்னணி நிற்பாங்க? கூட்டணி எது வருதோ வரலையோ, ஆனாலும் அதிமுக பரவலாக என்ன பேசினா எடப்பாடியார் ஆட்சி நல்லா இருந்துச்சு, அந்த 4-5 வருஷம் பரவாயில்ல, எவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சுப்பா அப்படின்ற எண்ணம் எல்லார் மனசுலையும் வந்துருச்சு. அதுதான்.
ஆனா திமுக அரசின் ஒரு பெரிய சாதனையா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தெருக்கள்ல இருக்கக்கூடிய சாதி பெயர்கள்லாம் நாங்க அகற்றிட்டோம். இப்ப ஹாஸ்டல் தமிழக அரசினுடைய விடுதிக்கு கூட சமூக நீதி விடுதி அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். இந்த மாதிரி பொதுவான பெயர்கள்லாம் வந்து நாங்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவே பெரிய சாதனை அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை பேர் எடுக்கிறதால என்ன வர முடியும்? இப்போ ஜிடி நாயுடு பாலம் பேர் வச்சது யாரு? அது என்ன பேர்?
அது அவருடைய பேரு நாயுடுன்னு சொன்னாதான் வந்து அடையாளப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க.
அது போலதான் அதில் வந்து பெரிய வித்தியாசம், பெருசாக வந்து அதில் வித்தியாசம்னு வராது. அதனால் ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? எங்கே எத்தனை இடத்துல அந்த மாதிரி கலவரம் வந்துச்சு? ஒரு விஷயத்தில் வந்துச்சு, அதுதான் கடந்த ஆட்சி காலத்தில் நடந்துச்சு. என்னன்னா எல்லா போக்குவரத்து கழகங்களுக்கும், அதாவது ஒன்று தலைவர் பேர் இல்லைன்னா ஜாதி பேர் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ போட்டி போட்டு ஓட்டினாங்க. இதில் பெரிய கலவரம் வர மாதிரி இருந்துச்சு. அப்போதான் பரிந்துரைக்கப்பட்டது அதிமுக. அதிமுக பரிந்துரைச்சு என்ன செய்தாங்கன்னா, அந்த பெயர்களை எடுத்துடணும், பொதுவாக வந்து அரசு போக்குவரத்து கழகம்ன்ற மாதிரி வச்சிருங்க அப்படின்னு அப்போ வச்சதுன்னா அந்த கலவரம் வெடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி சில இடத்துல நடந்துச்சு. அதுதான் காரணம். மற்றபடி இந்த தெரு பேரெல்லாம் வந்து நீங்கள் நிறைய பேர் அந்த மாதிரி நீங்கள் மாற்றவே முடியாது. அந்த தலைவர்களுடைய அடையாளம் போயிடும். அந்த தலைவர்கள்லாம் அந்த பேரோடு தான் கூட இருக்கும். அந்த பேருடைய அடையாளம் போயிடும். அப்புறம் எப்படி நீங்கள் பண்ண முடியும்? அது எங்கே, அதாவது எங்கேயாவது இப்போ நீங்கள் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா ஏதோ இந்த பேர்களால் கலவரம் வந்துச்சு அப்படின்னா, நடைமுறையில் நீங்கள் என்ன பண்ணணும்? பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கிடப்பட்ட தொகை எங்கே போச்சு? எஸ்சி எஸ்டிக்காக ஒதுக்கப்பட்ட தொகை அதில் முதல் தடவை 2023 இவர் என்ன செய்கிறாரு, கிட்டத்தட்ட 18 மாதங்களுக்கு வந்து 28 மாதம் நினைக்கிறேன் 1000 ரூபாய் கொடுக்கல பெண்களுக்கு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். அப்போ சட்டமன்றத்தில் எடப்பாடியார் சொல்கிறார், இன்னும் நீங்கள் கொடுக்கவே இல்லையே காசு, அந்த காசு எங்கன்னா வர்ற செப்டம்பர்லேருந்து கொடுப்போன்னு தேர்தலில் அறிவிக்கிறாங்க. அந்த இடைத்தேர்தல் அப்போ செப்டம்பர்லேருந்து கொடுக்குறோன்னா 7 மாதம் தான் இருக்குது. இது பட்ஜெட் போடுறதுக்கு 7000 கோடி ஒதுக்குனாங்க 1 கோடி மக்களுக்கு. அந்த 7000 கோடியில் 1500 கோடி எஸ்சி எஸ்டிக்காக ஒதுக்கப்பட்ட தொகை இதில் சேர்த்தாங்க. சேர்க்கலாமா அப்படி? எஸ்சி எஸ்டிக்காக தனிப்பட்ட முறையில் ஒதுக்கப்பட்ட தொகை, அந்த மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகை, இது வந்து பொதுவாக கொடுக்கக்கூடிய சலுகை. இந்த பொது சலுகையில் அதை சேர்க்கலாமா? அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாங்க தெரியுமா?
ரெண்டுத்தையும் சேர்த்துட்டாங்க.
இதுலேயும் பட்டியலின மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு. அப்படி கொடுக்கலாமா? இப்போ பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா பொதுவாக உட்கார்றதுக்கு இடம், பெண்களுக்கு உட்கார்றதுக்கு இடம், அவ்வளோதான். இது பொது இடம், இங்கே பெண்களுக்கும் உரிமை இருக்குது. அதுக்காக இந்த இடஒதுக்கீடு வந்து இதில் கொடுக்க முடியுமா? அது செய்தாங்க இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் இந்த 4-5 வருஷத்தில் கிட்டத்தட்ட 7800 கோடி என்னமோ எஸ்சி எஸ்டி பணம் வந்து பயன்படுத்தாமல் திருப்பி அனுப்பப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் சிஏஜி ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா 772 துறைகள், அத்தனை துறைகளையும் ஒதுக்கப்பட்ட நிதி செலவழிக்கப்படவில்லை. சிஏஜி ரிப்போர்ட் கொடுத்துருக்குது இல்லை? அப்போ இதெல்லாம் வந்து நிர்வாக கோளாறு தானே. உங்கள் பிடிஆர் தியாகராஜன் பழைய நிதி அமைச்சர் என்ன சொன்னார்? டாஸ்மாக்கில் கிட்டத்தட்ட 20-25,000 கோடி அரசாங்கத்திற்கு வர வேண்டிய வருமானம் வராமல் போகிறது சொன்னாரா இல்லையா? அது எங்கே போகுது? அதை விசாரிச்சிங்களா? இல்லை அவரை விசாரிச்சிங்களா? எதுவுமே செய்யலையே. அப்போ இந்த அரசாங்கம் தடியெடுத்தவங்களாம் தண்டல்ன்ற மாதிரி ஒரு கண்ட்ரோலே இல்லாமல் இருக்குது. அப்போ கட்டுப்பாடுக்குள்ளே வர வேண்டும் என்றால் ஒரு தலைமையின் கீழே ஆட்சி அதிகாரம் ஆளுமை மிக்க தலைமையின் கீழே இருந்தால்தான் முடியும். அது வந்து எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு காலகட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா தான். அதுவும் 175 தொகுதி, நீங்கள் பாருங்கள், 71 வயசில் 175 சட்டமன்ற தொகுதிக்கு 3 மாசமாக 90 நாள் விடாமல் பயணம் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் இருப்பார். ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் இருப்பார், ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு தொகுதியில் இருப்பார். இப்படி ஒவ்வொரு தொகுதியிலும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள், ஒவ்வொரு தொகுதியிலும் 1 மணி நேரம் பேசுகிறார், ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் பேசுகிறார், உச்ச ஸ்தாதியில் பேசுகிறார், அந்த பகுதி மக்களின் பிரச்சனைகளை பேசுகிறார். அந்த பிரச்சனைகளை எல்லாம் அதை பாலம் போட்டிலேருந்து, அப்புறம் நீர் மராமத்துலேருந்து, குடிமராமத்து, நீர் மேலாண்மை, விவசாயம், அங்கே வாழை விவசாயமா, இல்லைன்னா நெல் விவசாயமா, கோதுமை விவசாயமா, இல்லை தோட்டக்கலை பயிர்களா, இல்லை மஞ்சளா, மரவள்ளி கிழங்கா, இல்லை பூவா, மல்லிகை பூவா, இல்லைன்னா நம்ம மிளகாயா, இல்லைன்னா வெற்றிலை கொடியா, தேனி பக்கம்லாம், இதெல்லாம் அங்கே பேசி உங்களுக்கெல்லாம் என்னென்ன செய்தேன், கடந்த 4 வருஷத்தில் நான் என்னென்ன செய்தேன், இந்த 4.5 வருஷத்துல திமுக என்னென்ன உங்களுக்கு செய்யலை, செய்யாமல் விட்டாங்க, நான் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன செய்வேன், அத்தனையும் தொகுதி வாரியாக பேசிட்டு வந்தார்.
எல்லா இடத்துலையும் புரிஞ்சு தொகுதி வாரியாக பேசிட்டு வந்தார். அப்போ ஆளுமை மிக்க தலைவராக இல்லையா? அவ்வளோதான். ஒரு காலம் வந்து ஒரு தலைவரை அடையாளம் காட்டுது. ஒன்றும் வாரிசெல்லாம் கிடையாது. அவங்க அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ எம்எல்ஏவோ எம்பியோ கவுன்சிலராகவோ இல்லைன்னா அமைச்சராகவோ முதலமைச்சராகவோ இருந்தது கிடையாது. கட்சி தலைவர் காலம் ஒரு தலைவரை கொண்டு வந்து நிறுத்திக்குது, அதிமுகவில் அடையாளப்படுத்திக்குது. அநேகமாக அவருடைய ஆட்சி அமைய வாய்ப்பு இருக்கிறது.
இப்ப திமுக அரசின் பொய் வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பின் will மாதிரி கிரியேட் பண்ணி ஒரு வெப்சைட் உருவாக்கியிருக்காங்க. இது கிரவுண்ட் லெவல்ல ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக என்னன்னா, இப்போ அதை சிம்பிளிஃபை பண்ணி, அதாவது அவங்க கொடுத்துருக்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து மக்கள் எப்படின்னா காலத்தில் வந்து ஒரு கோடு பக்கத்தில் பெரிய கோடு போட்டால் இந்த கோடு சின்னதாகிடும். அப்போ திமுக என்ன பூச்சாண்டி காட்டுதுன்னா, உங்கள் தெருவில் லைட் எரியல, கவுன்சிலர் எலெக்ஷனா எனக்கு ஓட்டு போடு பிஜேபி வந்துடும். உங்கள் தெருவில் சாக்கடை அடிச்சிட்டு இருக்குது, அப்பவும் எனக்கு ஓட்டு போடு பிஜேபி வந்துடும். நாடாளுமன்ற தேர்தலுக்கும் பிஜேபி வந்துடும், சட்டமன்ற தேர்தல்னாலும் பிஜேபி வந்துடும், கவுன்சிலர் தேர்தல்னாலும் பிஜேபி வந்துடும், கிராமப்புறத்தில் பஞ்சாயத்தில் உள்ளாட்சி தேர்தல் இது நடந்தாலும் பிஜேபி வந்துடும். இந்த பூச்சாண்டிய காட்சியே நான் மக்களுக்கு எதுவும் செய்யலைன்றதையே மறக்கடிக்க பார்க்குறாங்க. அப்போது ஒரு எளிய வகையில் மக்கள் புரிந்துக்கிற மாதிரி உருட்டு திருட்டு அப்படின்னு போடுறாங்க. அதே மாதிரி அல்வா கொடுக்குறாங்க அப்படின்றது போடுறாங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா, மக்கள்கிட்ட நீங்கள் வந்து செய்யலைன்றது எளிதாக கொண்டு போய் சேர்க்கறதுக்காக. ஏன்னா எடப்பாடியார் ஆட்சியில் எத்தனையோ செய்தார். இப்போ நீட்டில் பார்த்தீங்கன்னா 7.5% இடஒதுக்கீடு யாருன்னா கனவுல கூட நினச்சி பார்க்க முடியுமா சொல்லுங்க? 3000 குழந்தைகள் இன்னைக்கு ஒரு நயா பைசா செலவு இல்லாமல் ஸ்டெத்தஸ்கோப்பை கழுத்தில் போட்டு டாக்டராக வராங்க, அரசு பள்ளியில் படித்தவங்க. இது கடந்த காலத்தில் நினச்சி பார்க்க முடியுமா? நீங்கள் +2 எக்ஸாம் அடிப்படையில் எடுத்தோம்ல, கடந்த 10 வருஷம் 15 வருஷம் கூட எடுத்து பாருங்க, அதிகபட்சமாக 9 பேர் சேர்ந்துருக்காங்க ஒரு வருஷத்தில். கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பிள்ளைகளில் 9 பேர் மெடிக்கலில் சேர்ந்துருக்காங்க கவுன்சிலிங்கில். இப்போது ஒரு வருஷத்துக்கு 600 பேர் சேர்றான் அரசு பள்ளி மாணவர்கள் செய்தாங்க. இந்த அரசாங்கம் செய்ச்சா, இந்த அரசாங்கம் என்ன சொல்லிச்சு? 7.5% எடப்பாடியார் கொடுத்தாரு நீட்டில், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2.5% எய்டட் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கொடுப்போம். நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. 5 வருஷம் ஆச்சு. 5 முறை நடந்துச்சு நீட் எக்ஸாம். ஒரு 1000 பிள்ளைகள் வந்து எய்டட் ஸ்கூல் பிள்ளைகள் இன்றைக்கி படிச்சிருப்பான் எம்பிபிஎஸ், சேர்க்காம பாழடிச்சிட்டார்ல. அப்போ இதுக்கு யார் பதில் சொல்றது? இப்போ இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்தில் கொண்டு வரணும்னா ஒரு சிம்பிளிஃபை பண்ணி மக்கள் மத்தியில் கொண்டு போனால் தான் கொண்டு வர முடியும். அதை தான் வந்து ஏடிஎம்கே செய்யுது.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.